ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 job with Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, சத்துணவு துறையிலிருந்து வந்து இருக்கக்கூடிய அபிஷியல் அப்டேட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சத்துணவு துறை அப்படின்னு எடுத்துட்டோம்னா 25,000 பிளஸ் காலி பணியிடங்கள் இருக்குது. மூன்று வகையான பணிகள். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா சமையலர், சமையலர் உதவியாளர், சமையலுக்கு அந்த சமையல் டீச்சர், அதாவது சத்துணவு டீச்சர்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மூன்று பணிகளுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 25,000 பிளஸ் காலி பணிகள் நமது 38 மாவட்டம் வரையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சோ இந்த போஸ்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு முடிச்சவங்க வந்து 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுல இப்ப வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு நமது கவர்மெண்ட்ல இருந்து அபிஷியல வந்து பாத்தீங்கன்னா 8,977 காலி பணியிடங்கள் முதல் அறிவிப்பு வந்திருக்குது நண்பர்களே. அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல சேனல் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க tnpsc வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? சோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வரைக்கும், அதாவது பொது Tamil, maths, science, social science, current update, so இந்த எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளே மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் நினைச்சீங்க அப்படின்னா நாங்க வந்து ப்ராடக்ட்ல வந்து நான் புக்கு சஜஸ்ட் பண்ணிக்கோம், அது நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறது the Times of India சமயமுடைய அபிஷியல் வெப்சைட்ல இருந்து தான் நோட்டிபிகேஷன் பத்தி டீடைல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஹெட்டிங்கை வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிடறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, சத்துணவு திட்டம் ரெக்கமெண்ட் 2024க்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா வந்து ரிலீஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா சத்துணவு உதவியாளர் பணிக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களுக்கும் 8,997 காலி பணியிடங்கள் அறிவிப்பு வரப்போறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமையல் உதவியாளர் பணிக்கு வந்து தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங்கை நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். சோ இப்ப நம்ம அடுத்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தோம்னா இந்த சத்துணவு திட்டம் வந்து பாத்தீங்கன்னா இங்க சொல்லியிருக்காங்க 8,997 காலி பணிகள் நிரப்பப்படுகிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சத்துணவு திட்டத்தை வந்து யாரு ஆரம்பிச்சாங்க சோ அதோடைய வரலாறு, ஹிஸ்டரி டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதுதான் இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்க போறோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல வந்து 25,000 காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நமது சிஎம் முதலமைச்சரே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கான அப்டேட் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லிருக்காங்கன்னா, இப்போ நேத்து தான் இந்த அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 8,997 காலி பணியிடங்களை நிரப்ப ஆணை வந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் நம்ம இந்த நியூஸை பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் புதியதாக 8,997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழ் தற்போது இந்த திட்டம் செயல்பாட்டில் இருந்து வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமையல் உதவியாளர் பணி எதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு அந்த சமையல் உதவியாளர் பணிக்கான தகுதிகள் அடிப்படை என்னென்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். அதுதான் இதுல வந்து கொடுத்திருக்காங்க. 8,997 சமையல் உதவியாளர் பணிக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி பெற்றவர்கள் இருந்தாலும் போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு வந்து தொகுப்பூதியமாக 3000 ரூபாய் வழங்கப்படும். ஒரு வருஷம் நீங்க கடந்துட்டீங்க அப்படின்னா 3000த்துல இருந்து 9000 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்கிரிமெண்ட் வந்து கிடைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்துணவு திட்டம் 8,997 காலி பணியில் நிரப்புவதற்காக 26.77 கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதுக்காகவே தனியா ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதுவும் இங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது 2024ன்னு இதுல வந்து ஹெட்டிங்ல இருக்கிறனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்குள்ள இதுக்கான நோட்டிபிகேஷன் வரலாம். வர்றதுக்கு நிறையாகவே வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குதான் இந்த அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமையல் உதவியாளர் பணியா இருக்கட்டும், சமையலர் பணியா இருக்கட்டும், சமையல் டீச்சர்ஸ், சோ அந்த சத்துணவு டீச்சர், இந்த 3 போஸ்டிங்க்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து இங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ அது அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு தனி வீடியோவா வந்து நம்ம வந்து போட போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணதுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமா 25,000 காலி பணிகள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நானும் வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு அபிஷியல் அப்டேட் வந்து கிடைச்சிருந்தனால நம்ம வந்து போட்டிருந்தோம். அதுல இப்ப கரண்ட்ல வந்து என்ன இதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷனை வந்து 8,997 காலி பணியிடங்கள் வரப்போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காகத்தான் நம்ம வந்து சொல்றோம். அதுக்கான அப்ளிகேஷன் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு உதவுக்காகத்தான் நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்றோம். So thank you friends, thank you so much, all the best for your career.